OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Aarur Das இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகப்பெரிய கதாசிரியர், அருமையான வசனகர்த்தா, பல வெற்றி படங்களுக்கு தன்னுடைய அருமையான எழுத்துக்களால் முத்திரை பதித்து அந்த படங்களுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் Aarur Das. இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் நடிகர் திலகம் sivaji ganesan நடித்த காவியமான pasamalar திரைப்படத்தினுடைய வசனகர்த்தா அப்படி வச்சுங்களேன். pasamalar படத்தில் வசனம் எழுதி தான் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அதனால தான் pasamalar, ஏன்னா pasamalar படத்தை பார்க்காதவங்களே இருக்க மாட்டீங்கல்ல அப்படின்றதுனால தெய்வ மகன் படத்துக்கு அவர் தான் வசனம், புதிய பறவை படத்துக்கு அவர் தான் வசனம், படித்தால் மட்டும் போதுமா படத்துக்கு அவர் தான் வசனம். இது மாதிரி நிறையா சிவாஜி சார் படங்களை வந்து இருமலர்கள் படத்துக்கு அவர் தான் வசனம். இது மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம் அப்படி வச்சுங்க. இது ஒரு எம்ஜிஆருடைய படங்கள் கூட தேவர் ஃபிலிம்ஸ் பண்ண படத்துக்கெல்லாம் அவர் தான் வசனம். எல்லா படமும் தாயை காத்த தனையன், தாய் சொல்லை தட்டாதே அப்படிலாம் இருக்குல்ல, எல்லா படத்துக்கும் அவர் தான். காதல் வாகனம் எல்லா படமுமே அவர் தான். எம்ஜிஆர் நடித்த படங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படின்னு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த pasamalar பட வாய்ப்பு ஆரூர் தாஸுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? அதுக்கு முன்னாடி தேவர் ஃபிலிம்ஸு வாழ வைத்த தெய்வம்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் நடிச்சிருக்காங்க. Aarur Das வந்து அதுக்கு கதை வசனம் அப்படி வச்சுங்களேன். அதனால் gemini ganesan savitri ரெண்டு பேருமே அவருக்கு நல்ல பழக்கம். ஜெமினி கணேசனை இவர் அண்ணேன்னு கூப்பிடுவார் Aarur Das, சாவித்திரியை அண்ணின்னு கூப்பிடுவார். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி அவங்க வீட்டில் அவங்க கூட உட்காந்துலாம் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பழகி நல்ல நட்பை அந்த காலத்தில் உண்டாக்கி வச்சிருக்காரு. அப்படி வரும்போது அவங்களுக்கு மனசுக்குள்ளே gemini ganesan savitri ரெண்டு பேருக்குமே மனசுக்குள்ளே ஒரு விருப்பம் என்னென்னா, அருமையான ரைட்டர், எக்ஸ்ட்ராடினரியான டேலண்டட் மேன், எழுத்து வந்து நம்ம ஏ1 இருக்குது. இவர் குடும்ப கதை அப்படின்னா அது எழுதுறதுல மன்னன், வசனம் எழுதுறதுல இப்படி இருக்கக்கூடிய இவரை வந்து இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு வரும்போது சிவாஜி கிட்ட எப்படியாவது இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்படியே சிவாஜி படங்களுக்கெல்லாம் இவரை எழுதின்ற மாதிரி ஒரு காரியத்தை பண்ண என்னன்றது மாதிரி ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் பேசுகிறாங்க. அது ஆரூர் தாஸ்டையும் சொல்கிறாங்க. அப்போ pasamalar படம் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது, இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அப்போ savitri சொல்கிறாங்க, pasamalar படம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுல, அதில் கூட சிவாஜிகிட்ட வந்து நீங்கள் சொல்லலாம்ல ஜெமினி கணேசன்ட்ட சொல்லி ஆரூர் தாஸை வந்து எப்படியாவது அதில் யூஸ் பண்ணின்ற மாதிரி காரியத்தை நீங்கள் சொல்லலாம்ல அப்படின்னு வரும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு. இதுக்கிடையில் savitri பீம்சிங்கை பார்த்து, பீம்சிங் தானே pasamalar படம் டைரக்டர், பீம்சிங்கை பார்த்து, பீம்சிங் டைரக்ஷனில் savitri ஏதோ படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால பீம்சிங்கை பார்த்துட்டு பீம்சிங்கிட்ட சொல்கிறாங்க இதை மாதிரி, ஏன்னா ஏற்கனவே சிவாஜி சார் வச்சு இப்போ பீம்சிங் வந்து பதிபக்தி இதெல்லாம் ஏற்கனவே படம் டைரக்ட் பண்ணிட்டார். அப்படி வரும்போது அவர்கிட்ட வந்து இதை மாதிரி ஆரூர் தாஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் நல்லா எழுதுவார், அதனால் இப்போ கூட pasamalar படம் நீங்கள் தானே டைரக்ட் பண்ண போகிறீங்க, அதில் கூட அப்படி அவரை யூஸ் பண்ணலாமே அப்படிங்கும்போது நல்ல ரைட்டர்ன்றது ரைட்டு, பட் அதே நேரத்தில் இது வந்து சிவாஜி டிசைட் பண்ண வேண்டிய மட்டும் நான் மட்டும் தீர்மானிக்க முடியாதுல்ல, சிவாஜி டிசைட் பண்ணணும்லன்னு. இல்லை அவர்கிட்ட வந்து இவர் சொல்லுவார் அப்படின்னு, இவர்னா gemini ganesan சொல்லுவாருன்னு. ஒரு நாள் வந்து ஜெமினிகிட்ட வந்து இதே மாதிரி savitri சொல்கிறாங்க. ஆரூர்தாஸும் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு சிவாஜிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்களா இவர் விஷயத்தை அப்படின்னு. இல்லை, gemini ganesan சொல்கிறாரு. ஏன்னா இவ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது உண்மையாகவே அவன்கிட்ட சொன்னேன் ஒரு நாள், யோ இது மாதிரி வந்து ஒரு நல்ல ரைட்டர் இருக்கார், நல்ல திறமைசாலி, அவரை வந்து படத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி என்ன இல்லை, இப்போ தான் புதுசாக இருக்காப்புல, வாழ வைத்த தெய்வம்னு ஒரு படத்துக்கு எழுதிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு. அதெல்லாம் சரிதான், ஆனால் சின்ன பையன் சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இழுக்கிறான் அப்படின்ற மாதிரி சாவித்திரிகிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காப்புல. அப்போ aarur das வந்து சிவாஜி போய் நீ பார்த்தீங்களா அப்படின்னு. இல்லை நான் பார்க்கல. ரெண்டாவது அவர் வந்து பெரிய இடம், அது பெரிய செட்டு, அவர் சொன்ன வார்த்தை அந்த பெரிய செட்டு, அந்த மாதிரி இடத்துல போய் நம்ம இப்போ இது பண்ணிக்கும் போது ஒருவேளை அவங்க அந்த தோரணையில் அப்படியே பெரிய நடிகர் அப்படி இப்படின்ற தோரணையில் என்னத்தையும் ஒன்று பேசி அப்படின்ற மாதிரி சொன்னால் எனக்கு அது சுருக்குன்னு தச்சிருச்சுன்னா சிக்கலாகி போயிடும். நான் என்னத்தை இட விடமாக பேசி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த உறவு கெட்டு போயிடும். அதனால தான் இந்த பெரிய இடம் அப்படின்னு வரும்போது யோசிக்கிறேன். நம்ம ஏதோ தவிர ஃபிலிம்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கோம், பேசாமல் இதே மாதிரி அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கிறது பெற்று பெரிய இடம் அப்படின்போதே அந்த இடத்துல மரியாதை குறைவாக ஏதாவது நடந்துருச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். நானும் எனக்கு ஒன்று பேசி கீசி அனுப்பிச்சுன்னா சிக்கலாகி போயிடும். அதனால தான் பார்க்காம இருக்கேன், அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கேன். அதுக்காக தான் சிவாஜி நான் இதுவரை நேரடியாக போய் பார்க்கல கேட்கலன்ற மாதிரி அவர் எனக்கு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னீங்கன்னா இப்படி பார்த்தா தானே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜெமினிகிட்ட சொல்லி இவன் நேரடியாக இவரை கூப்பிட்டு போங்க சிவாஜிட்டையே அப்படின்போது சிவாஜி சாரை பார்க்கணும் அப்படின்போது ஜெமினி ஒன்று சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காப்புல. சிவாஜி சார் வந்து அப்போ நெப்டியூன் ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கில் இருக்கார் அப்படின்னு உடனே, அதாவது இதெல்லாம் பெரிய விஷயங்க. ஒரு ரைட்டரை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி படத்தில் எழுத வைக்கணுன்றக்காக மிகப்பெரிய கதாநாயகனாக இருந்த gemini ganesan ஆரூர் தாஸை காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறாரு சிவாஜிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணுறதுக்காக. சிவாஜி சார் வந்து அப்போ மத்தியானம் சாப்பாடு போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு சிகரெட் பிடிச்சிட்டு உட்காந்துருந்துருக்காரு. இவர் போகிறாரு ஜெமினி. இதில் aarur das எப்படி எழுதுறாருன்னா அப்படியே காமெடியாக எழுதுறாரு. எப்படின்னா ஜெமினி அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு போனார். சிவாஜி வந்து ஏற்கனவே இப்போ மத்தியானம் லஞ்சு இதில் சாப்பிட்டு முடிச்சுட்டு சிகரெட் பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தார். சரின்னு சொல்லி அவர் மேக்கப் ரூமில் உள்ளே கூப்பிட்டு போனோடனே சிவாஜியை விட gemini ganesan 8 வயசு மூத்தவரான். 8 வருஷம் 8 வயசு அதிகம் இருந்தால் கூட gemini ganesan உள்ள நுழைஞ்ச, ஏன்னா இது அந்த காலத்தில் இப்படியெல்லாம் எப்படி பேசியிருப்பாங்கன்றது நமக்கு தெரியாதுல்ல. ஜெமினியை பார்த்த உடனே சிவாஜி வாடான்னு சொல்லியாச்சு. இவர் வந்து நெருங்கி போய் ஒரு சின்ன உருவமாக aarur das நின்றுட்டு இருக்காரு. எடுத்த உடனே சிவாஜி, யார் இவன், இவன் யாரு, உனக்கு நான் தான் ஒரு எழுத்தாளர்னு சொன்னேன்ல, இவர் தான் அப்படின்னு. ஊர் எந்த ஊருன்னு, இது மாதிரி திருவாரூர். திருவாரூரா, ஓகே, நம்ம ஊருக்காரன், நம்ம ஜில்லாக்காரன். ஏன்னா இவரும் அந்த தஞ்சாவூர் ஏரியா ஆள் தானே, சூரக்கோட்டை அப்படின்னு, நம்ம ஜில்லாக்காரன் நானி அப்படின்னு. அது பிறகு பேசுகிறாரு. ஆரூர்னு சொல்லி மேலே உன் பேர் என்னன்னா ஆரூர் தாசன், உன் ஊர் எதுன்னு திருவாரூர்னு. அது பிறகு இப்படி நடந்த பிறகு நீ யார் என்ன அப்படின்னும் போது கரந்தை தமிழ் கல்லூரியில் நான் புலவர் பட்டம் வாங்கினவன். புலவர் பட்டம் வாங்கிட்டு நான் வந்து பள்ளிக்கூட ஆசிரியர் ஆகணும்னு சொல்லி நினச்சேன். பள்ளிக்கூட ஆசிரியர் ஆகணும்னு சொல்லிட்டு கும்பகோணத்துக்கு போகணும்னு நினச்சவன் கோடம்பாக்கத்தில் வந்து விழுந்துட்டேன்னு இந்த சொன்ன முறை சிவாஜிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சிவாஜி அப்படியே சிரிச்சுக்கிட்டே ரசிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் நிறைய திருக்குறள் அது இது போட்டு ஏகப்பட்ட மேட்டர்கள்லாம் போய் சொல்லியிருக்காரு. சிவாஜி கிண்டலை, அப்படியா அதை பற்றி உங்கள் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்லாம் சிவாஜி கேட்டிருக்காரு. இவர் என்னத்தையும் ஒன்று சொல்லியிருக்காரு. அப்படிலாம் வந்த பிறகு இவருடைய அந்த பேசக்கூடிய முறை, இவர் இப்போ கரந்தை தமிழ் கல்லூரியில் வந்து இவர் வந்து புலவர் பட்டம் வாங்கிட்டு வந்து அப்படிலாம் முறைப்படி தமிழ் கற்று, ரெண்டாவது பேசுகிறது ஒரு கால் மணி நேரம் அவர் பேசுனதுலேயே இவர் வந்து ஒரு திறமைசாலி, ஒரு சரக்கு உள்ள மனிதன் அப்படின்றத வந்து சிவாஜி கண்டுபிடிச்சிட்டார். அதனால் வந்து சிவாஜி சொன்னாராம், சாவித்திரியும் பீம்சிங்கிட்ட இவனை பற்றி சொல்லியிருக்காப்புல, இப்போ சரக்குள்ள ஒரு ஆளுன்றது தெரியுது, அதனால் வந்து gemini ganesan சொல்லி இவனை நேராக சிவாஜி பிலிம்ஸுக்கு கூட்டு போ, தம்பிக்கிட்ட, தம்பினா விசி சண்முகம், சிவாஜி கணேசனுடைய தம்பி, தம்பிக்கிட்ட நான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், கூப்பிட்டு போய் இமீடியட்டாக அவனுக்கு அட்வான்ஸ் வாங்கி கொடு. pasamalar படத்தில் இவ்வளோ சாதாரணமாக சிவாஜி சார் வந்து கால் மணி நேரத்தில் ஒரு பேசுனது, ஆரூர்தாஸுக்கு பேசுனது கேட்டு pasamalar படத்துக்கு வசனகர்த்தாவாக அவரை கமிட் பண்ணிட்டாங்க. கேபி கொட்டாரக்கரா எழுதின கதை pasamalar, அதில் வந்து வசனம் வந்து இவர் தான் aarur das எழுதுறாரு. எழுதி உடனே கமிட் ஆகி சிவாஜி ஃபிலிம்ஸில் போய் அட்வான்ஸ் வாங்கி கொடுன்னு சொல்லி gemini ganesan சொல்லி அப்படின்றது. இதை அப்போ சிவாஜி சார் அப்போ சொன்னாராம் ஒரு மேட்ரு என்ன அப்படின்னா, அதாவது நீ திறமைசாலி அப்படின்றது நீ பேசுனதுலேருந்தே தெரியுது. இந்த இடத்துல ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், ஒரு சாதாரணமாக ஒரு ஆள் மேலே வர்றது அப்படின்றது சினிமாவில் எந்த அளவுக்கு கஷ்டன்றது எனக்கு நல்லா தெரியும். உதாரணத்துக்கு பராசக்தி படத்தில் என்னை கமிட் பண்ணிட்டாங்க. கமிட் பண்ணி 2000 அடி 3000 அடி ஷூட் பண்ணியாச்சு. ஷூட் பண்ண பிறகு என்னை வந்து படத்தை விட்டு தூக்கிட்டு KR ராமசாமியை கதாநாயகனை வச்சு படத்தை எடுக்கலான்ற மாதிரி ஒரு தீர்மானம் எடுத்து அப்படின்ற ஒரு காரியம் நடந்துச்சு. பின்னாடி ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு பல பேர் ரெக்கமெண்ட் பண்ணி நல்ல திறமையான பையன் கணேசன், படத்தை விட்டு தூக்கக்கூடாது, இவன் பெரிய ஆளாக வருவான் அப்படின்லாம் பல பேர் சொன்ன பிறகு சரின்னு சொல்லி நம்மளை வச்சு கண்டினியூ பண்ணாங்கன்னு கூட வச்சுக்கிடுவான். ஆனால் அந்த 2000 அடி 3000 அடி எடுத்துருந்தோம் என்னை படத்தை விட்டு தூக்குறதுன்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. உண்மையாகவே அப்படி முடிவு பண்ணி என்னை படத்தை விட்டு தூக்கியிருந்தாங்கன்னா பின்னாடி என்னுடைய நிலைமை என்னன்றது எனக்கு தெரியாது. அது நான் வந்து அப்போ எவ்வளோ பெரிய நான் வந்து அப்படியே எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. அப்படி என்னை வந்து படத்தை விட்டு தூக்கின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து அப்படின்னு வரும்போது என் கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு ஆக்சுவலாக. அதுக்கு பிறகு காலப்போக்கில் என்னுடைய திறமையெல்லாம் காமிச்சு அந்த படத்தில் நடித்து அது படம் வெற்றி படமாகி எனக்கு ஓவர் நைட்டில் நான் மிகப்பெரிய கதாநாயகன் நானே. அது அடுத்த விஷயம். அதனால் ஒரு சினிமாவில் வாய்ப்பு கிடச்சி மேலே வர்றது அப்படின்னா அதுக்கு இதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னன்றது தெரியும். அதனால் நம்மகிட்ட என்ன திறமை இருந்தால் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படி. அதனால் அந்த உண்மையாகவே அப்படிப்பட்ட சோதனைகள்லாம் தாண்டி தான் நான் சினிமாவில் வந்து வளர்ந்து வந்தாலும். அதனால் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் மேலே வர்றது அப்படின்னாலே எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி மேலே வரணும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால் உங்ககிட்டையும் சரக்கு இருக்குது, என்கிட்ட இருந்தது மாதிரியே உங்ககிட்டையும் சரக்கு இருக்குது, நீ நிச்சயமாக நல்ல பெரிய ஆளாக வருவ அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா. ஏன்னா அது முதல்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. அதாவது நீங்கள் வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு நான் எழுதி அப்படியே வந்து ஒரு அடிச்சு விடுறேன், எப்படி அடிச்சு விடுறேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டுருக்காரு Aarur Das ஆர்வ கோளாறுல. அப்போ சிவாஜி சொன்னாராம், அதெல்லாம் ரைட் தான், உன் எழுத்தை வச்சு அடித்து விடுறேன், அடிக்கலாம் வேண்டாம், நீ வந்து உன் எழுத்தை வச்சு நல்லா எழுது, நல்லா எழுதி அருமையான வசனத்தை எழுதி நல்ல பேர் புகழ் வர அளவுக்கு படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாயிரு, அது போதும் அப்படின்ற மாதிரி சிவாஜி சார் சொல்லி அப்படின்ற கதை. அதுக்கு பிறகு சிவாஜி சாருக்கு அவர் 29 படத்துக்கு சிவாஜி படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு. சிவாஜி சார் படத்துக்கு அதிகமான திரைப்படங்களுக்கு எழுதியவர் Aarur Das அப்படின்றது உண்மையாகவே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அந்த காலத்தில். இப்போ நான் படப்பேரெல்லாம் சொல்லிட்டேன், சிவாஜி சாருக்கு எப்படிப்பட்ட மிகப்பெரிய காவியங்களுக்கு அவர் எழுதியிருக்காரு அப்படின்ற அந்த விஷயமெல்லாம் இப்போ நீங்கள் இது பண்ணி அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட மிகச்சிறந்த திரைப்படங்களுக்கு எழுதியவரா Aarur Das அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? அது pasamalar ஒன்று போதாதா ஆரூர்தாஸுடைய பெயரையும் புகழையும் காலமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அப்படின்னு அதில் காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இன்றைக்கி நடிகர் sivaji ganesan இல்லை, Aarur Das இல்லை. ஆரூர் தாஸுக்கு வாய்ப்புகள் வாங்கி கொடுத்த gemini ganesan உம் savitri யும் இல்லை, பீம்சிங்கும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளவு ஆட்கள் வந்து இன்றைக்கி இல்லை. அப்படி யாருமே இல்லாத இந்த சூழலில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி நடைபெற்ற இந்த சம்பவங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக இந்த அருமையான தகவல்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.